ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் லைஃப்பில் என் வாழ்க்கையில் நான் பட்ட அனுபவங்கள்லேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன், நான் கற்றுக்கிட்ட பாடங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை வந்து ஆண்டவன் தான் படைச்சிருக்கான். கோடானு கோடி ஜீவராசிகளை அவன் தான் படைச்சிருக்கான். மலை, கடல், எல்லா வானம் எல்லாத்தையுமே, கிரகங்கள் எல்லாத்தையுமே அவன் தான் படைச்சிருக்கான். இந்த எல்லா விதமான கிரியேச்சர்ஸ், எல்லா விதமான உயிரினங்களிலும் அவனும் ஒரு ரெண்டு விதமான பண்புகளை வச்சுருக்கான். அதை பார்த்திங்கன்னா செல்ஃப் டிஃபென்ஸ் சிஸ்டம் சொல்லலாம், ஆட்டோ ரெக்கவரி சிஸ்டம் சொல்லலாம். அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அது சுயமாகவே தற்சார்பு, அதாவது சுயமாகவே தற்காத்து கொள்கிற அளவுக்கான ஒரு அமைப்பை எல்லா விலங்குக்கும் கொடுத்துருக்கான். அதேமாரி தானாகவே எதாக இருந்தாலும் சரியாகிற மாதிரி ஆட்டோ ரெக்கவரி சிஸ்டம் இதையும் வந்து ஆண்டவன் கொடுத்துருக்கான். இந்த ரெண்டு சிஸ்டத்தை வந்து அவன் கொடுத்துருக்கான். அதாவது என்ன பண்ணிங்கன்னா, இந்த உலகத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கும். அதாவது ஆண்டவன் வந்து பிரச்சனைகள் மட்டும் கொடுக்கல, அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் அவன் கொடுத்துருக்கான். அதாவது இப்போ பூட்டு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாவி இல்லாமல் செய்ய மாட்டாங்க. அப்போ பூட்டு இருக்குன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு சாவி இருக்கும். அந்த மாதிரி தான் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு கண்டிப்பாக ஒரு தீர்வு இருக்கும். இப்போ ஆண்டவன் வந்து நிறையா பேர் நினச்சிருப்பாங்க, என்னடா ஆண்டவன் வந்து நம்மளுக்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கானே, இவ்வளோ தொல்லையை கொடுத்துக்கிட்டு இருக்கானே, மற்றவன்லாம் சந்தோஷமாக இருக்கானே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வெளியில் சொல்லலை. என்னென்னா எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கும். அதை பிரச்சனைகள்னு அவன் அவன் நினச்சானா அது பிரச்சனை, பிரச்சனை இல்லைன்னு அவன் நினச்சிட்டு போனான்னா அது பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம தான் வந்து அது பிரச்சனையா பிரச்சனை இல்லையாங்கிற முடிவு பண்ணுறோம். அப்படி பிரச்சனைன்னு நினச்சாலும் அது எல்லாத்துக்குமான தீர்வையும் ஆண்டவன் கொடுத்துருக்கான். ஓகேவா? அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆண்டவனை சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னாலே அவன் எப்படி இந்த உயிரினங்களை, இந்த உலகத்தை படைச்சிருக்கான், அதுக்கு எப்படி ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் சிஸ்டமும் ஆட்டோ ரெக்கவர் சிஸ்டமும் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம்னா இப்போ நம்மளுக்கும் நம்ம லைஃப்பில் எல்லாமே புரிஞ்சுக்கலாம். உதாரணமாக நம்ம உடம்புல வந்து இம்யூனிட்டி சிஸ்டம் இருக்குது. அந்த இம்யூனிட்டி சிஸ்டமும் நம்ம நல்லா பில்ட் பண்ணி வச்சுருந்தோம்னா, நல்லா ஆரோக்கியமாக இருந்தோம்னா நம்மளுக்கு எந்த வியாதியும் வராது. இப்போ நம்மளோட லைஃப் ஸ்டைலு, நம்மளோட வாழ்க்கை முறையை நம்ம சரியாக வச்சுக்கிட்டோம்னா இந்த நோய் எதிர்ப்பு சக்தி, இந்த நம்மளுடைய இம்யூனி சிஸ்டம் வந்து நல்லா சரியாக இருக்கும். பட் நம்ம சரி க நம்மளுடைய நடவடிக்கை சரியில்லாமல், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சரியில்லாமல், நம்ம சாப்பிட்ற கண்டதை சாப்பிட்றது, கண்ட நேரத்தில் தூங்குறது, கண்ட செயல்களை செய்கிறது, அதாவது எதை எது பண்ணாலுமே நம்ம தமிழில் ஒரு பழமொழி சொல்லலாம், அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது எதாக இருந்தாலுமே ஒரு லிமிட்டோடு இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்தமாரி எல் எந்த பழக்க வழக்கம் இருந்தாலும் அதை ஒரு லிமிட்டோடு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு அது மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த லிமிட்டை தாண்டும் போது தான் அதனால் நம்மளுக்கு தொந்தரவு வரும்.
இப்போ நான் சொன்னல முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ பல பிரச்சனைகளை கொடுத்தாலும் அதுக்கான தீர்வும் வந்து ஆண்டவன் கொடுத்துருக்கான். அது அதில் என் லைஃப்பில் நான் கற்றுக்கிட்டது என்ன, நான் பார்த்த வரைக்கும், நான் பல பேர்கிட்ட பழகியிருக்க வரைக்கும், நான் இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிட்டதை, நிறைய பேர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டதை என் வாழ்க்கையிலேருந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வாழ்க்கையில் நிறைய போதை இருக்கும். பார்த்திங்கன்னா பாசிட்டிவாகவும் இருக்கும், நெகட்டிவாகவும் இருக்கும். அதாவது நேர்மறையாகவும் சொல்லலாம், எதிர்மறையாகவும் சொல்லலாம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா சிகரெட்டு புகையில சிகரெட்டு பார்த்திங்கன்னா நிறையா பேர் குடிப்பாங்க, ஸ்மோக் பண்ணுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஸ்மோக் நிறைய மண்டை காயிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு ஸ்மோக்கை பற்ற வச்சான்னு பார்த்தோன்னா ம மைண்டு ஃப்ரீ ஆயிரும். அதுக்கு அடிக்ட் ஆகிருப்பான். பட் அந்த ஸ்மோக்குனால் அவனுக்கு பல பாதிப்புகள் வந்தாலும் அந்த ஸ்மோக் பண்ணால் தான் அவனால் சில செயல்களை செய்ய முடியும். அவனுடைய ரிலாக்ஸேஷனுக்கு அந்த ஸ்மோக் தேவைப்படும். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்திங்கன்னா சரக்கு அடிப்பாங்க, ட்ரிங்க்ஸ் அடிப்பாங்க. இப்போ ட்ரிங்க்ஸ் அடிக்காமல் இருக்கும்போது அப்படியே ஒரு மாதிரியாக மண்டைக்காயும் நிறைய ப்ரெஷர்லாம் இருக்கும்போது அப்போ தண்ணி அடித்தானா மைண்டு ஃப்ரீ ஆயிரும். அதேமாரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து புக்கு படிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. அதாவது சுற்றி என்ன நடக்குதுன்னு கூட கண்டுக்க மாட்டாங்க, படிச்சுட்டே இருப்பாங்க. அவனுங்க படிக்கிறதுல அலாதி பிரியமாக இருக்கும். என்னென்னா மற்ற எல்லாத்தையும் விட அந்த படிக்கிறது அவனுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த படிக்கிறத வச்சு அவன் வாழ்க்கையில் முன்னேறானா, அதை மற்றவங்களுக்கு பயன்படுத்துகிறானா என்னங்கிறது அடுத்த விஷயம். பட் அந்த படிச்சு படிக்கிறது வந்து அவனுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. அதனால அவன் படிச்சுட்டே இருப்பானுங்க. இது ஒரு போதை. அதேமாரி ஸ்மோக் ஒரு போதை, சரக்கு ஒரு போதை. இது ஒரு சில பேர் நிறையா பொண்களோட சுற்றிக்கிட்டே இருப்பானுங்க. அது வந்து ஒரு பொன் போ பெண் போதை அந்த மாதிரி. அதேமாரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் பக்தி அதிகமாக இருக்கும். கோயிலுக்கு ஒரு கோயிலாக சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அவனுங்க எதா டெய்லி ஒவ்வொரு நாள் பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை ஒரு கோயில், வெள்ளி செவ்வாய்க்கிழமை ஒரு கோயில், அந்த ஏழு நாளைக்கு ஏழு கோயில் வச்சுருப்பானுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊர் ஊராக சுற்றிட்டு இருப்பாங்க கோயில். அந்த பக்தி வந்து அவனுங்க சாமி கும்பிடலன்னு அன்னைக்கு அவனுக்கு அப்படியே ஏதோ ஒரு காரியம் நடக்காத மாதிரியே அவனுக்கு பறி கொடுத்த மாதிரியே இருப்பாங்க. அதான் தான் ப இது ஒரு போதை, அதாவது பக்தி ஒரு போதை. இந்தமாரி சில பேர் பார்த்திங்கன்னா நிறைய பேர் அடுத்தவனுக்கு உதவி செய்கிறவன். சில ஒரு ஒரு நாளைக்கு நாலு பேருக்காவது உதவி செய்யலைன்னா அவனுக்கு தூக்கம் வராது. இப்போ எதிர் எடுத்துக்காட்டாக பார்த்திங்கன்னா நம்ம நடிகர் ராகவா லாரன்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு உதவி பண்ணுவார். அவரே சில பேட்டிகளில் சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுற போதை இருக்குது, அவங்களுக்கு உதவி பண்ணி அவங்க சந்தோஷப்பட்டாங்கன்னா அது வந்து எனக்கு நிம்மதியாக இருக்குது. இப்போ நான் யாருக்கு உதவி பண்ணால் எனக்கு தூக்கமே வராது, இது ஒரு போதை எனக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார். அதான் சொல்கிறேன், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணலன்னா சில பேருக்கு தூக்கம் வராது, அது ஒரு போதை. இந்த மாதிரி நிறைய போதை இருக்குது. இதில் வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு போதையாவது ஒரு மனுஷனுக்கு இருக்கணும். புரியுதா? ஆண்டவன் ஒரு சாவி கொடுத்துருக்கான்னு சொன்னல, லைஃப்பில் உனக்கு பல பிரச்சனைகள் வந்தாலும் ஏதாவது ஒரு போதை உன்கிட்ட உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அது அந்த போதையை பயன்படுத்தி அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் ரிலாக்ஸ் ஆகலாம்.
இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் நான் வந்து சிகரெட் அடிக்க மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன், பொண்ணுங்க படி சுற்றுறதில்ல, இந்த பாக்கு இதெல்லாம் போடுறதில்ல. இப்போ இந்த மாரி பழக்கங்கள்லாம் இல்லை. அப்போ என்னடா பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நான் முடிவு பண்ணது என்ன அப்படின்னா, சரி நம்ம பக்தியை வந்து அதிகமாக்கிவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பக் ஏதோ ஒரு போதை இருந்துச்சுன்னா உனக்கு அந்த பிரச்சனையிலேருந்து ரிலீஃப் பண்ணலாம், சந்தோஷமாக வாழலாம். சொல்கிறது பார்த்தோன்னா இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ்கிறதுக்கு ஏதாவது ஒரு போதை தேவை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாமே ஒரு அளவோடு இருக்கணும். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. எதையுமே ஒரு லிமிட்டோட, இந்த போதை எல்லா போதையுமே ஒரு லிமிட்டோட இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சில பேருக்கு இது எல்லா போதையுமே இருக்கும். இப்போ நான் சொன்ன எல்லா போதையோடையும் இருப்பாங்க. பட் அதனால் என்ன பிரச்சனை அப்படின்னா நிறைய பணம் செலவாகும், நிறைய நேரம் செலவாகும். புரியுதா? அதனால் ஏதாவது ஒரு போதையை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க, எது உங்களுக்கு செட் ஆகுதோ அதை. இப்போ எனக்கு வந்து இறை பக்தி வந்து தான் செட் ஆகுது, மொத்த எதுவுமே பழக்க வழக்கம் எனக்கு செட் ஆகலை. இப்போ அதை நான் எடுத்துக்கிட்டு அதை நான் வந்து ஏதாவது பிரச்சனைனா ஃபுல்லாக பக்தியில் மூழ்கிடுவேன். அந்த மாரி அது எனக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்குது, அந்த பிரச்சனையிலேருந்து தீர்வை கொடுக்குது, கொஞ்சம் சந்தோஷம் நிம்மதியை கொடுக்குது. அந்த மாரி இந்த பிரச்சனையில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கங்க, ஓகேங்களா? அந்த மாரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு லைஃப்பில் நல்லதை கொடுக்கும். Okay, thank you.